ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ பெண்கள் வந்து வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய தொழில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வந்து குடும்பத் தலைவிகளாக இருப்போம். இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து ஒரு வீட்டில் ரெண்டு பேருமே இது பண்ணால் மட்டும்தான் பணத்தை வந்து சம்பாதிச்சு சேர்த்து வச்சு குழந்தைங்கள வந்து நல்லா படிக்க வச்சு அவங்கள வந்து ஆளாக்க முடியும். அந்த மாதிரி இதில் நாம் வந்து ஒரு எல்லோரும் வீட்டை விட்டு படிச்சிருப்பாங்க, எல்லாருக்கும் வெளியில் போய் வேலை செய்யணும். அதாவது வெளியில் போய் வேலை செய்யணுங்கும்போது ஒரு ஷையாகவே ஃபீல் பண்ணுவாங்க. எல்லோரும் படிச்சும் இருக்க மாட்டாங்க. அப்படி வீட்டில் இருந்தே செய்யக்கூடிய தொழிலில் ஒன்று தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாக எல்லா பெண்களும் செய்யக்கூடிய ஒன்று தையல் தொழில் தான் இப்போ இந்த இதில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது தையல் அப்படிங்கும்போது அதாவது சீசன் டைமில் வந்து அதற்கு வந்து எப்போவுமே ஒரு டிமாண்ட் இருக்கும். சாதாரண டைமில் வந்து ஏதோ ஒன்று ரெண்டு கண்டிப்பாக நமக்கு வந்து வந்துட்டு தான் இருக்கும் வருமானம். அதனால் பெண்கள் வந்து இன்னும் தெரியலை அப்படின்னாலும் பக்கத்தில் போய் ஒரு தையல் இன்ஸ்டியூட் கண்டிப்பாக இருக்கும். இல்லை வீட்டில் கூட ஒரு சில லேடிஸ் வந்து சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் ஒரு ரெண்டு மாதம் நம்ம படித்தாலே போதும், தையல் வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு மட்டுமாவது நமக்கு வந்து தெரிஞ்சிக்கலாம். சரியா? அந்த மாதிரி ப்ளவுஸ் தைக்க நம்ம படிச்சுக்கிட்டு நம்ம வீட்டில் இருந்தே நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு எல்லோரும் வாங்குறத விட ஒரு பத்து ரூபா கம்மியாக வாங்கி நீங்கள் ஃபஸ்ட்டு தையல் தொழிலை ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் நல்லா தைச்சி கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கஸ்டமர் வந்து அதிகரிப்பாங்க. அதனால் அதாவது நிறையா ஃபஸ்ட்டே நம்ம நிறையா ஏர்ன் பண்ணணும், நிறையா சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து இருக்கக்கூடாது. எப்படி ஃபஸ்ட்டு கஸ்டமரை பிடிக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம இது பண்ணணும். ஒரு துணி வாங்கி அந்த ஒரு சில பேர் வந்து ஓரம் அடித்து கொடுப்பாங்க சாரிக்கு, அதுக்கு தனி காசு வாங்கிடுங்க. பில்லோ கவருக்கு ஓரம் அடித்து கொடுங்க. இப்படி சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு கொடுத்தாலே அதில் நமக்கு ரெகுலராக ஒரு இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ அதே மாதிரி உங்களுக்கு அதுலேருந்து ஒரு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் வந்துகிட்ருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன். அந்த அமௌண்ட்டு எப்படி நம்ம வந்து சேமிக்கிறது, அந்த சேமிக்கிற பணம் வந்து நமக்கு வீண் விரயம் ஆகக்கூடாது, சுப செலவுக்கே தான் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா மாதம் ஒன் டைம் அதை மாதம் வந்துட்டுன்னு வச்சுக்கிடுங்களேன். அப்போ ஃபஸ்ட் டைம் யார்கிட்டயாவது இருந்து காசு வாங்குனீங்கன்னா அதை உங்கள் வீட்டு பூஜை அறை அறையில் வச்சு உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட முறையை சொல்லுங்கள், எனக்கு இந்த பணம் வந்து மென்மேலும் பெருகணும், இந்த பணம் சுப செலவுக்கு மட்டும்தான் ஆகணும் அப்படின்ட்டு சொல்லி ஒரு வச்சு கும்பிட்டுட்டு உங்கள் பர்ஸில் எதுலையாவது எடுத்து கொண்டு வைங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் மணி பிளான்ட் வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை மட்டுமாவது அதுக்கு பச நீங்கள் தண்ணி ஊற்றுற தண்ணியில் கொஞ்சமாக பசும்பால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பசும்பால் கலந்து அந்த செடிக்கு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா அந்த செடியும் நல்லா வளரும், உங்கள் தொழிலும் நல்லா வளரும். அந்த செடி வளர வளர உங்களுக்கு சேமிப்பும் வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. வேணால் இந்த இது எல்லாத்தையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு வீட்டில் சந்தோஷம் செழிப்பும் எப்போது நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நம்பிக்கையோடு இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். ட்ரை பண்ணி பாருங்கள்.